திருச்சிற்றம்பலம். திருவாசகம் அனுபோக சுத்தி. புகுவேன் எனதே நின்பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணமில்லா நாயினேன் நெகுமன்பில்லை நினைக்காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோதரியேனே. இதன் பொருள், என் தந்தையே, வெட்கம் இல்லாத நாய் போன்றவனாகிய நான் என்னை நீ ஆண்டு கொண்ட நாளில் உன்னை வணங்கும் அடியார் நடுவில் நின்று உன் திருத்தோள்களின் அழகை கண்டு மகிழ்ந்ததை தவிர வேறொன்றும் செய்திலேன். உன்னை காண்பதற்கு உள்ளம் உருகுகின்ற அன்பெல்லாம் எனக்கில்லை. அதனால் நீ என்னை ஆண்டு கொள்ள நான் தகுதி உடையவனோ? ஆயினும் என்னை நீ ஆண்டு கொண்டாயே. அந்தோ என்னுடைய தன்மையை என்னால் பொறுக்க முடியவில்லையே. உன் திருவடி என்னுடையதே, நான் அதை சேர்வேனே. திருச்சிற்றம்பலம்.